Navy எஸ்எஸ்ஆர்ல ஏஏ இதுல science science model question paper two பார்க்க போறோம். இதுல சயின்ஸ் மாடல் கொஸ்டின் பேப்பர் டூல என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The unit of force, ஃபோர்ஸ்க்கு வந்து யூனிட் என்ன இருக்கு, எப்படி இதுல ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி நம்ம ஈஸியா செலக்ட் பண்றது அப்படின்னா, நமக்கு ஃபோர்ஸ் டெஃபினேஷன் தெரியும். நம்ம ஃபோர்ஸ்ல என்னது, அதாவது F equal to mass into acceleration அப்படின்னு சொல்லுவாங்க. Mass into F equal to M A. மாஸ்க்கு என்ன யூனிட் சொல்லுவோம்? கிலோகிராம். ஆசலரேஷன் என்னன்னா kilo metre per second square. இது மேல வந்துச்சுன்னா மைனஸ் டூ வரும். அப்ப கிலோகிராம் மீட்டர் செகண்ட் மைனஸ் டூன்னு வரும். அப்ப option B the unit of force is கேட்டிருக்காங்க. அடுத்து next second question, the commercial unit of electric charge, electrical energy. The commercial unit of electrical energy அப்படின்னா கிலோவாட் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோவாட் அவர். இதை இப்படி கூட கேட்பாங்க, ஒரு கிலோவாட் அவர் அப்படிங்கிறத யூனிட்னு சொல்லுவாங்க. Commercial unit, one unit equal to kilowatt hour, kilo watt watt hour அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் யூனிட் அப்படின்னா கிலோவாட் அவர். இப்ப கிலோக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னா தௌசண்ட் கொடுக்கலாம். வாட் அப்படியே வச்சுக்கலாம், வாட் அப்படியே வச்சுக்கலாம். ஹவர் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் செகண்ட்னு மாத்திக்கலாம். இப்போ தௌசண்ட் டென் பவர் த்ரீன்னு எழுதலாம். இந்த three thousand six hundred three point six into ten power த்ரீன்னு எழுதலாம். What into second எழுதலாம், what into seconds. அப்போ த்ரீ த்ரீ மல்டிப்ளை பண்ணோம்னா three point six into ten power six watt into second வரும். இப்போ வாட்டையும் செகண்டையும் மல்டிப்ளை பண்ணா இதுக்கு பேர் வந்து ஜூல்னு வரும். வாட்டையும் செகண்டையும் மல்டிப்ளை பண்ணா இதுக்கு பேரு ஜூல். அப்போ three point six into ten power six joule சொல்லலாம், இல்லைன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மெகா ஜூல்னு சொல்லலாம். அப்போ ஒரு கிலோவாட் அவர் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மெகா ஜூல்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோவாட் அவர் அப்படின்னா three point six mega joule. Okay, next question, a light year is a unit of distance அப்படின்னு சொல்லுவாங்க. லைட் இயர் வந்து நம்ம எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத மெஷர் பண்றதுக்கு. ஓகேவா? Light year is a unit of distance. அப்போ ஒன் லைட் இயர் அப்படின்னா light year one light year is equal to the nine point four six into ten power four six seven கூட சொல்லலாம், இன்டு டென் பவர் ஃபிஃப்டீன் மீட்டர்னு சொல்லுவாங்க. அப்ப மீட்டர்னு வருதா, அப்ப டிஸ்டன்ஸை மெஷர் பண்றதுக்கு யூஸ் ஆகுது. ஓகேவா? ஒன் இயர்ல லைட் வந்து எவ்வளவு தூரம் டிராவல் ஆகும் அப்படிங்கறத பத்தி சொல்றதுதான் லைட் இயர். அப்ப டிஸ்டன்ஸ் தான் ஆன்சர். அடுத்து S I unit of electric charge. Electric charge அப்படின்னா கியூன்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படின்னா இதுக்கு எஸ்ஐ யூனிட் வந்து கூலும். அப்ப S I unit of electric charges refer to as coulomb அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து what is the value of two seventy three kelvin? அப்ப டூ செவன்டி த்ரீ கெல்வினா என்ன சொல்லலாம் அப்படின்னா டூ செவன்டி த்ரீ கெல்வினை டிகிரி செல்சியஸா கன்வெர்ட் பண்ணணும், அதாவது ஒரு கெல்வின் வேல்யூ கொடுத்துட்டு இதை டிகிரி செல்சியஸா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா மைனஸ் டூ செவன்டி த்ரீ மைனஸ் பண்ணணும். அப்ப இங்க டூ செவன்டி த்ரீ கெல்வின் கொடுத்துருக்காங்க, kelvin minus two seventy two seventy three கொடுத்துருக்காங்க. நம்ம மைனஸ் டூ செவன்டி த்ரீ பண்ணோம்னா நமக்கு ஜீரோ டிகிரி செல்சியஸ் வரும். அப்ப டிகிரி செல்சியஸா மாத்தணும்னா கெல்வின்ல இருந்து மைனஸ் பண்ணணும். அப்போ ஆன்சர் வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ். அப்புறம் sound intensity is measured by, sixth question என்ன கொடுத்துருக்காங்கன்னா sound intensity is measured by decibel. Sound intensity ஏன்னா அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாரு, அதாவது டெலிபோனை கண்டுபிடிச்சாரு. அவரோ அவரோட பேரை வந்து ஹானர் படுத்துறதுக்காக டெசிபல் அப்படின்னு சொல்றாங்க. இதை டிபி அப்படின்னு சொல்லுவாங்க, டிபி டெசிபல் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுண்ட் இன்டென்சிட்டி இல்ல இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்ட் அப்படிங்கிறது. Next, what is the approximate range of sound for humans? இல்லைன்னா இதை வந்து ஆடியபிள் சவுண்ட்னு சொல்லுவாங்க. ஹியூமனோட அப்ராக்சிமேட் ரேஞ்ச் ஆஃப் சவுண்ட் சொல்லலாம், இல்லைன்னா ஆடியபிள் சவுண்ட் சொல்லலாம். ஆடியபிள் சவுண்ட், ஹியூமன் ஆடியபிள் sound பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெர்ட்ஸ், டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஆடியபிள் சவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்ல இருந்து twenty thousand hertz. Okay, the அதாவது ஆடியபிள் சவுண்ட் பிலோ இதுல த்ரீ கேட்டகரியா பிரிப்பாங்க. ஆடியபிள் சவுண்ட் அப்படி சவுண்ட் வேவ்ஸே வந்து டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெர்ட்ஸ் அப்படின்னா ஆடியபிள் சவுண்ட். இதே below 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 twenty hertz அப்படின்னா இதை வந்து அல்ட்ராசோனிக் அப்படிம்பாங்க. அல்ட்ராசோனிக், சரி அல்ட்ராசோனிக் சொல்ல மாட்டாங்க, இன்ஃப்ராசோனிக் சொல்லுவாங்க. இன்ஃப்ரா பிலோ அப்படின்னா இன்ஃப்ரா. இதே above twenty thousand twenty thousand hertz, okay, above அப்படின்னு சொல்லுவாங்க. எபோ டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெர்ட்ஸ் தான் அல்ட்ராசோனிக். அல்ட்ராசோனிக் அல்ட்ராசோனிக்னா தமிழ்ல மீயொலின்னு பேரு. அல்ட்ராசோனிக்னா தமிழ்ல மீயொலி, இன்ஃப்ராசோனிக்னா தமிழ்ல குற்றொலின்னு பேரு, குற்றொலி. ஓகேவா? இப்ப குற்றொலினா என்ன ரேஞ்ச் இருக்குன்னா இருபது ஹெர்ட்ஸுக்கு கீழே இருந்தா குற்றொலி, இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேல இருந்தா அல்ட்ராசோனிக் இல்லைன்னா மீயொலி. ஹியூமனால ஹியர் பண்ணக்கூடிய சவுண்ட் தான் அப்ராக்சிமேட் சவுண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம், சவுண்ட் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்ல இருந்து twenty thousand hertz. Answer C. Next question, the word radar is derived from. Radar, radar, radar full form கேக்குறாங்க. Radar is derived from radio detection and ranging அப்படின்னு சொல்லுவாங்க. Radio detection and ranging. Sonar sound navigation and ranging. Radar அப்படின்னா ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் சொல்லுவாங்க. The next, eka silicon is known as germanium சொல்லுவாங்க. எக்கா சிலிகான் அப்படின்னா ஜெர்மானியம். எக்கா சிலிகானா இன்னொரு பேர் வந்து ஜெர்மானியம் சொல்லுவாங்க.
அப்புறம் who formulated the equation of E is equal to M C square? E is equal to M C square அப்படின்னாலே தெரியும், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன் தான் அது. E is equal to M C square அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து M I R scan, what is an abbreviation for அப்படின்னு சொல்றாங்க. மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் இமேஜிங் அப்படிங்கிறது தான் எம்ஐஆர் ஸ்கேனோட அப்ரிவேஷன். அப்ப அப்ரிவேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா அப்ரிவேஷன் அக்ரானிம்லாம் எல்லாத்துக்குமே ஃபுல்லா படிச்சுக்கணும், கேட்பாங்க. அடுத்த question, who discovered electron? Electron யார் டிஸ்கவர் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா, எலக்ட்ரான் யார் டிஸ்கவர் பண்ணா அப்படின்னா J J Thomson electron discover பண்ணது. அடுத்து who is the chemical name of common salt? Sodium chloride, N A C L சொல்லுவாங்க. காமன் சால்ட்டோட கெமிக்கல் ஃபார்ம் அப்படின்னா sodium chloride. Then what is the P H value of lemon juice? Lemon juice வந்து அதுல ஆசிட் கண்டென்ட் இருக்கும், அதனால ஏழை விட கம்மியா இருக்கும், லெஸ் தென் செவன் இருக்கும். அப்போ ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். அப்போ ஏழை விட கம்மியா இருக்கும், லெமன்ல வந்து ஆசிட் இருக்கும், அப்போ டூ தான். அடுத்து விட்டிகல்ச்சர். விட்டிகல்ச்சர் விட்டிகல்ச்சர் அப்படின்னா எதை பத்தி சொல்றதுன்னா கிரேப் கல்டிவேஷன் பத்தி சொல்றதுதான் விட்டிகல்ச்சர், கிரேப் கல்டிவேஷன். அடுத்து the study of hematology is related to blood, heme, blood இதெல்லாமே பத்தி சொல்றதுதான் ஹெமட்டாலஜி. ஹெமட்டாலஜி அப்படின்னா பிளட்டை பத்தி படிக்கிறது. Study of hematology is related to blood, பிளட்டை பத்தி படிக்கிறது haematology. Ribosomes make ribosome makes proteins சொல்லுவாங்க. ரைபோசோம்ஸ் வந்து புரோட்டீன் சிந்தசிஸ் பண்ணுவோம், ரைபோசோம்ஸ் ரிபோசோம்ஸ் எல்லாமே. அடுத்து who coined the term who coined the term protoplasm? புரோட்டோபிளாசத்தை யார் காயின் பண்ணா? Who coined the term protoplasm? Evangelist Johann Evangelist Purkinje. புரோட்டோபிளாசத்தை புர்கின்சி அப்படிங்கிறதா காயின் பண்ணாரு. அதான் புர்கின்சி கற்றை அப்படின்னு சொல்லுவாங்க புரோட்டோபிளாசத்துக்கு. அப்புறம் கேசின், அதாவது casein is a protein found in மில்க்ல இருக்கு. கேசின் வந்து புரோட்டீன் வந்து மில்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. Casein is a protein found in milk. Which is the most abundant element present in plants? Most abundant element அப்படின்னா கார்பன் சொல்லுவாங்க. Which is the most abundant element present in plants அப்படின்னா carbon. How much salt is present in our body? How much salt? Salt வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. How much salt present in our body அப்படின்னா zero point four percentage. How many chromosomes does uh, does a cell a cell of human body, how many chromosomes இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார்ட்டி சிக்ஸ் chromosomes சொல்லுவாங்க. இல்லைன்னா twenty three pair of chromosomes சொல்லுவாங்க. twenty sorry twenty three pair of chromosomes. twenty three பேர்னு பேர்னு சொன்னா டுவெண்ட்டி த்ரீ பேர் சொல்லணும். நம்பர் ஆஃப் குரோமோசோம்ஸ் பார்த்தோம்னா ஃபார்ட்டி சிக்ஸ் குரோமோசோம்ஸ் சொல்லுவாங்க. அப்புறம் what determines the sex of a child? ஒரு சைல்டு வந்து மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத எது டிட்டர்மைன் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரோமோசோம் தான். இதை வந்து செக்ஸ் குரோமோசோம் சொல்லுவாங்க. டுவெண்ட்டி தேர்டு பேரை அப்படி சொல்லுவாங்க. டுவெண்ட்டி தேர்டு பேரை வந்து செக்ஸ் குரோமோசோம் சொல்லுவாங்க, பால் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்த question, dash are found in the cells of the human body. எவ்வளவு செல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. Twenty three pairs of chromosomes முன்னாடியே சொன்னோம். டுவெண்ட்டி த்ரீ பேர்ஸ், பேர்ஸ்ன்னு சொன்னா twenty three pair. Number of chromosomes பார்த்தோம்னா ஃபார்ட்டி சிக்ஸ், அதை டபுள் பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ். அப்புறம் who is considered who is considered the father of modern genetics? Father of modern genetics யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிரிகோர் ஜோஹன் மெண்டல். ஓகேவா? கிரிகோர் மெண்டல், அதாவது ஃபாதர் ஆஃப் மாடர்ன் ஜெனடிக்ஸ் யார் சொல்லுவாங்க அப்படின்னா மெண்டல் தான் சொல்லுவாங்க. Gregor Johann Mendel, Gregor Johann Mendel அப்படிங்கிறதான் ஃபாதர் ஆஃப் ஜெனடிக்ஸ், மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெனடிக்ஸ் அப்படின்னா மரபியலின் தந்தை அப்படிங்கிறவர் சொல்லுவாங்க. Thank you.